அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் சரவண பவ என்பதன் பொருளும் முருகன் பிறப்பின் ரகசியம் பத்தி இப்ப நாம பார்க்க போறோம். முருகனை வணங்கும் அனைவரும் ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை கூறுவது வழக்கம். இந்த மந்திரத்தில் உள்ள சரவண பவ என்ற வார்த்தையை பிரித்தால் இதன் உண்மை பொருள் நமக்கும் எளிதாய் விளங்கும் என்றே சொல்லலாம். சரவணம் கூட்டல் பவ, சரவண பவ. சரவணம் என்றால் தர்ப்பை என்று பொருள், பவ என்றால் தோன்றுதல் என்று பொருள். தர்ப்பை காட்டிலிருந்து முருகன் தோன்றியதாலேயே சரவண பவ என பெயர் வந்தது. சிவபெருமான் தனது நெற்றிக் கண்ணில் இருந்து நெருப்பை வெளியிட அதை தாங்கி சென்ற வாயு பகவான் தர்ப்பை காட்டில் இருந்த பொய்கை ஆற்றில் அந்த நெருப்பை விட்டார். அதைதான் சரவண பொய்கை என்கிறோம். பொய்கை ஆற்றை அடைந்த அந்த நெருப்பு பொறிகள் 6 குழந்தைகளாக மாறின. அந்த குழந்தைகள் அனைத்தும் கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்தன. குழந்தைகளின் தாயான பார்வதி தேவி 6 குழந்தைகளையும் ஒரு சேர அணைக்கும் பொழுது 6 முகத்தோடும் 12 கைகளோடும் நம் தமிழ் கடவுளான முருகன் தோன்றினார் என்கிறது கந்த புராணம். ஓம் சரவணபவ என்பதற்கு மிகப்பெரிய சக்தி இருக்கிறது. ஆனால் இனி முருகனை நீங்கள் வணங்கும் போது சரவணபவ ரவணபவச வனபவ சரண சரவண ரவணப இந்த மாதிரி முருகருக்குரிய மந்திரங்களை நீங்கள் மாற்றி சொல்லி வரும்போது அதற்குரிய பலன்கள் உங்களுக்கு அபரிமிதமாக கிடைக்கும் சொந்தங்களே. நம்பிக்கை உள்ளவர்கள் இப்போது நாம் கூறிய ஆன்மீக விஷயங்களை பின்பற்றி பலன் பெறுங்கள் என்று கூறிவிட்டு இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதுன்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.